Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, லாஸ்ட் டே எங்களோட சம்மர் கேம்போட லாஸ்ட் டே அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறது தான் காட்ட போகிறேன். அன்றைக்கான டே எப்பவும் போல் ப்ளசண்ட்டாக ரொம்ப ஜாலியாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. நாங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்களான்னா கண்டிப்பாக இல்லை. Because இந்த டைம் வந்து எலெக்ஷன் ஒட்டி வந்ததுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. அதுலேயுமே நிறைய பேர் வந்து சென்னையிலேருந்து வந்தவங்க, மும்பைலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி வெளியூர்லேருந்து பாட்டி வீட்டுக்கு வந்த கிட்ஸ் தான் வந்து சம்மர் கேம்ப் வந்திருந்தாங்க. மொத்தமாகவே ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க வந்திருந்தாங்க. அதுவுமே நாங்கள் வந்து வைன் பண்ணுற அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாகி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வந்து வர மாதிரி இருந்துச்சு. Because எல்லாம் லீவு லாஸ்ட்டில் வந்து வெளியே வெக்கேஷன் பிளான் பண்ணி போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வைண்டிங் டேட் கூட டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கு வந்து மாற்றிட்டோம். தென் அன்னைக்கான மார்னிங் எப்பவும் போல் ப்ளசண்ட்டாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. காஃபி எடுத்துகிட்டே நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாக்கு தம்பிக்கு தோசை ஊற்றிருந்தா முருங்கைக்காய் சாம்பார் வச்சு நான் தோசை சுட்டு வச்சுருந்ததை வந்து அழகாக ஸ்குரிலுக்கு வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருந்துச்சு. காக்காய்க்கும் ஸ்குரிலுக்கும் எப்போவுமே எங்கள் வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குங்க, யார் ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி அனிமல்ஸ்க்கான ஃபுட்டு நம்ம ஃபீட் பண்ணுறப்போ அது நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், அதுகளுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இவங்க எல்லாம் தான் என்கிட்ட இந்த இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸு. இது லாஸ்ட் டே எடுத்ததுனால ஒரு ஃபைவ் கிட்ஸ் தான் வந்திருந்தாங்கங்க. டோட்டலாக எங்களுக்கு வந்து டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன் ஆயிருந்தாங்க. அன்னைக்கு டேட் வந்து லாஸ்ட் டேங்கிறனால எல்லா வீக் சாட்டர்டேஸுமே நாங்கள் வந்து ஃபயர்லெஸ் குக்கிங் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இது ஒன்று ஒன்று நாங்கள் வந்து ஒரே ஒரு சாம்பிள் தான் பண்ணி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸே அழகு போல் எல்லாமே செய்வாங்கங்க. நம்ம நினைப்போம் கத்தி கொடுத்தா குழந்தைங்க கையை வெட்டிக்குவாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம கிட்ட உட்காந்து சொல்லி கொடுத்தா குழந்தைங்க அவ்வளோ அருமையாக செய்வாங்க. இவங்க வந்து என்னோட கோ டீச்சர், இவங்க வந்து ட்ராயிங் டீச்சராக இருக்காங்க. ப்ளஸ் வந்து அபாக்கஸுமே இவங்க டீச் பண்ணுவாங்க. என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸில் இவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்ட் கம் டீச்சர் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். எங்களோட டேஸில் வந்துட்டு நான் ஏதாவது ஒரு நாள் நான் டவுன் ஆகிறேன் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரியா ஒன்றும் இல்லை, நம்ம இதெல்லாம் செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரியா, கண்டிப்பாக அட்மிஷன்ஸ் வருவாங்க அப்படியெல்லாம் சொல்லி எனக்கு வந்து எந்தோ கொடுத்து கமான் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃப்ரெண்டாக இவங்க இருக்காங்க. இவங்க நேம் வந்து ஜெயந்தி. ஆக்சுவலாக நானும் இவங்களும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னோடய பொண்ணும் அவங்களோட பையனும் ஒட்டுக்கா வந்து ப்ரீகேஜியில் வந்து ஜாயின் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாள் அட்மிஷன் அன்றைக்கி நம்ம வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அன்றைக்கி தான் நான் இவங்கள பார்த்து இவங்க கூட ஃப்ரெண்டானேன்.
அதுக்கப்புறமா எங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படியே ஃப்ரெண்ட்ஸாகவே கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் இவங்களோட ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ நம்மளுமே ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணுறப்போ ஓகே ஃபைன், அவங்க வந்து நான் வந்து ட்ராயிங் கிளாஸ் எடுத்து தரேன். நான் ட்ராயிங் மேம் சர்ச் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க, நான் சர்டிஃபைட் ட்ராயிங் டீச்சர் தான், நான் வந்து அபாக்கஸுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து இவங்க தான் இப்போ எனக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மற்ற எல்லா டீச்சர்ஸ் கூடயும் எவ்வளோ க்ளோஸாக இருக்கேனோ அவங்க அதை விட இவங்க கிட்ட ஒரு மடங்கு வந்து அதிகமாக இருக்கும். Because friends and ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அன்றைக்கி ஈவினிங் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் லைட்டாக ட்ரிஸ்லிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ட்ரிஸ்லிங் ஸ்டார்ட் ஆனோடனே சும்மா இருப்போமா, டக்குன்னு எண்ணெய் சட்டி வச்சாச்சுங்க. வச்சுட்டு வீட்டில் என்னடா இருக்குன்னு தொலாவுனா ப்ரெட் இருந்துச்சு, தென் சோயா இருந்துச்சு. சோயா வந்து சில்லி போட்டுட்டு ப்ரெட்டை வந்து பஜ்ஜி பண்ணிக்கலாம்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து மேம் வந்து வீட்டில் போய் ரெடியாகி வரேன் அப்படின்னு சொல்லி ஜெயந்தி போயிருந்தாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே சரி ஓகே உங்களுக்கெல்லாம் வந்து சில்லியும் ப்ரெட் பஜ்ஜியும் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. டூ மந்த்ஸுமே நாங்கள் எங்கேயுமே போகல, குட்டீஸுமே எங்கேயுமே கூப்பிட்டு போகல. கிளாஸு, வீடு, அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக பர்சனலாக எடுக்கக்கூடிய கிளாஸஸ் இப்படியே ரன் அப் ஆகி ஓடிட்டே இருந்ததுனால எங்களுக்கு ஒரு பிரேக் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டோங்க. நைட்டு போகிறப்போ வீடியோஸ் எடுக்க முடியல. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் அம்மா வீட்டில் எடுத்தது. எனக்கு டீ வச்சு வச்சுட்டு தான் அம்மா எழுப்புனாங்களே. நானும் ஜெயந்தி எந்திரிச்சு வரப்போ சு அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தோசைக்கு தேவையான பஜ்ஜி, தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அப்புறம் ஜெயந்தி வந்துட்டு நான் தோசை ஊற்றுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி தோசை ஊற்றுனாங்க. நாங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறமா வீட்டிலேருந்தே white rice, rasam, chicken gravy இது எல்லாமே வச்சு அம்மா ரெடியாக வச்சுருந்தாங்க. காலையில் எயிட் ஓ கிளாக் நாங்கள் வீட்டிலேருந்து கார் எடுத்துட்டோங்க. போகிறப்ப என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போக போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா திருமூர்த்தி மலை போகலாம், அங்கே வந்துட்டு இது இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஆக்சுவலாக நாங்கள் ஆற்றுக்கு போகலான்னு தான் கேட்டோம். எங்கள் அம்மாவுக்கு பயம், நீங்கள் எல்லாம் உங்களையெல்லாம் தனியாலாம் ஆற்றுக்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன், மாமா வந்திருந்தா கூட கூப்பிட்டு போவேன், நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் போய் விளாடுங்க, அங்கன்னா எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி அம்மா பேச்சை கேட்டு நாங்களும் வந்து திருமூர்த்தி மலையில் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் தாங்க கிளம்பி போனோம். குட்டீஸ் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நாங்களுமே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்து, அந்த ஒன் மந்த் இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் அந்த ஒன் டேயில் மறந்த மாதிரி இருந்துச்சு. செம்ம ஹாப்பியாக அங்கே போய் வந்து என்ஜாய் பண்ணணும். தென் கிட்ஸுமே தண்ணியை பார்த்தோன்னே கையிலேயே பிடிக்க முடியலங்க. ஒருத்தர் விட ஒருத்தர் வந்து குதித்து விளாண்டு அந்த மாதிரி ஜாலியாக இருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பயங்கர ப்ரெஷராக இருக்கும். கே பார்த்தா எப்படி இருக்குன்னா ஜஸ்ட்டு கிளாஸ் தான் எடுக்கிறாங்க, கிட்ஸோடு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் நம்ம கிளாஸ் எடுக்கிறப்ப தான் ஒரு கிட்டு நல்லா பண்ணுவாங்க, இன்னொரு கிட் நல்லா பண்ண மாட்டாங்க. நல்லா பண்ணாத கிட்டை எப்படி முன்னாடி கொண்டு வரணும், because எங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் கையில் இருக்கும். இப்போ ஸ்கூல்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் மந்த்ஸ்னாலும் எயிட் மந்த்ஸ் அவங்க கையில் இருக்கும். எங்களுக்கு ஒன் மந்த்துக்குள்ளே நாங்கள் வந்து கொடுக்க வேண்டிய அவுட்புட்டை வந்து கிட்ஸ் கிட்டேருந்து நாங்கள் எடுத்தாகணும். அதே மாதிரி அவங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது. ஸ்கூல் மாதிரி ரொம்ப வந்து சப்ஜெக்ட் வைஸாகவே போகக்கூடாது, ஜாலியாகவும் இருக்கணும், அட் the same time அவங்க லேர்னுமே பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் பண்ணணும். எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பார்த்துட்டிங்கன்னா ஜெயந்தி கொடுப்பாங்க. Because நான் இது இல்லாமல் ரெண்டு இன்ஸ்டியூட்லையுமே நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வெளியே போயிட்டாலும் நம்ம இன்ஸ்டியூட்க்கு வரக்கூடிய இன்னொரு டீச்சர் கூடயுமே நல்லா வந்து கோஆர்டினேட் பண்ணி எல்லாமே அவங்க வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. என்னோட இன்னொரு பார்ட்னர் மாதிரி தான் ஜெயந்தி. ஸோ எங்களுக்குள்ள பாண்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே நமக்கு லைஃப்பில் ஒரு ஃப்ரெண்டு வேணுங்க. அந்த ஃப்ரெண்டு எப்படி இருக்கணும்னா நம்மளோட வளர்ச்சியில் ஆகட்டும், நம்ம வந்து ஏதாவது ஒரு டைம் ஃபெட்டப் ஆகி டவுனில் இருக்கிறப்ப ஆகட்டும், நமக்கு வந்து கை கொடுக்கணும். அது வந்து மணினாலேயோ வேறு எதுனாலையும் கொடுக்க முடியாதுங்க. அவங்க கொடுக்குற நம்பிக்கையான வார்த்தைகள், நம்ம மேலே இருக்க நம்பிக்கையை அவங்க வந்து அதிகப்படுத்தி விடுவாங்க. அந்த கேரக்டர் வந்து இவங்கக்கிட்ட நிறையா இருக்குது. நான் நிறையா டைம் ஃபெட்டப் ஆவேன், ச்சே என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு யோசிச்சா அவங்க சொல்லுவாங்க, நீ ஏன் பிரியா இப்படி யோசிக்கிற, அப்போ நம்ம இதை பண்ணணும்ல, நம்ம ஜீரோவில் இருந்தப்போ நம்ம இப்படி தானே ஸ்டார்ட் பண்ணோம், அப்போ நமக்கு இதெல்லாம் கிடச்சிச்சு, கண்டிப்பாக உன்னால முடியும், கமான் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுப்பாங்க. அந்த தைரியம் தாங்க எங்களை வந்து ஃபார்வேர்டாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட இருந்தாங்கன்னா எப்போவுமே அவங்க கையை விட்டுறாதீங்க. நீங்கள் போகிற தூரம் வரைக்கும் அவங்களையும் கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டே போங்க. Because நமக்கு பேக் ஸ்டாப் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறையா பேர் இருப்பாங்க. சிலர் தான் இந்த மாதிரி ஒரு கேரக்டரோடு இருப்பாங்க. நிறைய பாசிட்டிவும் இருக்கும், நிறைய நெகட்டிவும் இருக்கும். பட் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் பாசிட்டிவிட்டி மட்டும்தான். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஸ்லைட்டாக ஒரு நெகட்டிவிட்டி தெரியுதுன்னா பெட்டர் நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து குவிட் ஆகிக்கோங்க. அவங்களையும் ஹர்ட் பண்ணாதீங்க. அவங்க அவங்களையும் வந்து நீ வந்து இப்படி அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட சொல்லி ஹர்ட் பண்ணாமல் அல அமைதியாக நம்ம வந்து சைலண்ட்டாக நம்ம ஒர்க் பார்த்தாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓ இவங்க ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் வைக்கிறாங்க நம்மக்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்க வந்து எப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஃப்ரெண்டாக இருக்காங்க, கொலீகாவும் இருக்காங்க. ரெண்டு பேருமே நிறைய இன்ஸ்டியூட்டில் ஒரே மாதிரி, நான் ஃபஸ்ட்டு போவேன், இல்லாட்டி அவங்க செகண்ட் வருவாங்க. இந்த மாதிரி ஒரே இன்ஸ்டியூட்ஸ்லையுமே நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தென் அந்த டே வந்து இவ்வளோ ஜாலியாக போச்சுங்க. அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஜெயந்தி ரொம்ப நேரம் இறங்குறக்கே பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணாமல் நின்றுட்டே இருந்தால் எப்படி இருக்கும், இறங்கு இறங்குன்னு சொல்லி அம்மா ஃபோர்ஸ் பண்ணி தான் இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எந்திரிச்சு வர்றதுக்கு மனசு இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு போகலாம் பிரியா அப்படிங்கிற அளவுக்கு விளாண்டாங்க. செம்ம ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோங்க. அப்கமிங் டேஸ்லேயுமே எல்லா இதுலேயுமே கண்டிப்பாக இவங்களும் நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸ்க்குமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நிறைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாம் இது பண்ணுறாங்க. தென் சாரீ பிரிண்டிங்கு, வீட்டுக்கு டெக்கார் ஐட்டம்ஸ், இதெல்லாம் நிறைய பெயிண்டிங் ஒர்க்ஸ் நிறையா பண்ணுவாங்கங்க. லேடிஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய ஐடியாஸை எப்போல்லாம் என்னென்ன மாதிரி ஒர்க் ஷாப்ஸ் போடுறோம், என்னென்ன கிளாஸஸ் எல்லாம் அப்கமிங் ஜூன்லேருந்து என்னென்ன கிளாஸஸ் எல்லாம் நாங்கள் ப்ரொசீட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோஸ்லேயே நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. லேடிஸ்க்குமே நிறைய வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறதுலையுமே பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.